வைக்கம் போராட்டம் இந்தியாவில் நடந்த ஆகப்பெரிய சமூக நீதி போராட்டங்களுள் முக்கியமானது. தீண்டாமைக்கு எதிராக பெரியார் உள்ளிட்ட தேசத்தின் பெருந்தலைவர்கள் பலரும் பங்கேற்று நடத்திய சுயமரியாதை போராட்டம். உண்மையில் வைக்கம் போராட்டத்தை கோவில் நுழைவு போராட்டம் என்றே பலரும் நினைக்கிறார்கள். ஒரு காலத்தில் காந்தியே அப்படித்தான் கருதினார் என்பது வியப்புக்குரிய வரலாற்று குறிப்பு. ஆனால் வைக்கம் போராட்டம் என்பது கோயில் தெருக்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் நடமாடுவதற்கு எதிரான தடையை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நடத்தப்பட்ட மனித உரிமை போராட்டம். வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டை கொண்டாடும் இந்த நேரத்தில் வைக்கம் போராட்டத்தின் தோற்றுவாய் முதல் வைக்கம் போராட்டத்தை முன்வைத்து எழுந்த சர்ச்சைகள் வரை, வைக்கம் போராட்டத்தை வழிநடத்தியவர்கள் முதல் வைக்கம் போராட்டத்தை நிறுத்த பார்த்தவர்கள் வரை, வைக்கம் போராட்டத்தில் காந்தியின் ஆலோசனை முதல் பெரியாரின் பங்களிப்பு வரை, வைக்கத்திற்காக சிறை சென்றவர்கள் முதல் பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற அடைமொழி தரப்பட்டது வரை, வைக்கம் போராட்டத்தின் முதன்மையான அம்சங்கள் அனைத்தையும் காட்சிப்படுத்துகிறது இந்த சிறப்பு தொகுப்பு. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த பெரியாருக்கு திருவிதாங்கூரில் இருந்து ஒரு கடிதம் வந்தது. திருவிதாங்கூரில் பெரிய போராட்டம் ஒன்றை தொடங்கிவிட்டோம், ஆனால் அதை தொடர்ந்து நடத்த முடியாத அளவுக்கு அரசாங்கத்தால் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டோம், கைது செய்யப்பட்டு சிறைக்குள் அடைக்கப்பட்டு விட்டோம், உடனே வந்து போராட்டத்திற்கு தலைமையேற்று தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை எழுதியவர்கள் George Joseph, K P Kesava Menon உள்ளிட்ட கேரள காங்கிரஸ் தலைவர்கள். ஆம், கேரள காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த பெரியாரிடம் உதவி கேட்டு கடிதம் எழுதியிருந்தனர். சிறையில் இருந்து எழுதப்பட்ட அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த அந்த போராட்டம்தான் வைக்கம் போராட்டம். அது என்ன வைக்கம் போராட்டம்? கேரளத்தின் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள வைக்கம் என்ற ஊரில் உள்ள சிவன் கோவிலை சுற்றியுள்ள தெருக்களில் அவர்ணஸ்தர்கள், ஐத்தக்காரர்கள், ஈழவர்கள், தீயவர்கள், புலையர்கள் உள்ளிட்டோர் நடமாடக்கூடாது என்பது திருவிதாங்கூர் சமஸ்தான அரசு பிறப்பித்திருந்த சட்டம். குடிமக்கள் ஒவ்வொருவரும் கட்டாயம் கடைபிடித்தாக வேண்டிய நடைமுறை அது. ஆம், தாழ்த்தப்பட்ட மக்கள் தவறியும் கூட அந்த தெருக்களுக்குள் நுழைந்துவிடக் கூடாது. அப்படி அவர்கள் தப்பித்தவறி நுழைந்தால் அதை மற்றவர்கள் அனுமதித்து விடவும் கூடாது என்ற நிலை இருந்தது. அப்படி தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த தெருக்களில் நடமாடினால் கோவில் தீட்டுப்பட்டுவிடும், கோவிலின் புனிதம் கெட்டுவிடும் என்று சொல்லித்தான் அந்த மக்களுக்கு தடை போட்டிருந்தார்கள். தொட்டால் தீட்டு என்பதை தாண்டி நடமாடினாலே தீட்டு என்கின்ற அளவுக்கு வைக்கத்தில் தீண்டாமை உச்சம் தொட்டிருந்தது. இத்தனைக்கும் அந்த தெருக்களில்தான் அரசு அலுவலகங்கள், நீதிமன்றம் உள்ளிட்டவை இருந்தன. தாழ்த்தப்பட்ட மக்களின் சுயமரியாதையை கேள்விக்குறியாக்கி அவர்களின் மனித உரிமையை பறித்த அந்த நடைமுறைக்கு எதிராக முற்போக்கு சிந்தனை கொண்ட கேரள காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் எதிர்குரல் எழுப்பினர்.
போராட்டங்களில் ஈடுபட்டனர். ஆனால் அந்த போராட்டங்களை திருவிதாங்கூர் சமஸ்தான அரசு பொருட்படுத்தவே இல்லை. ஆகவே வைக்கத்தில் சத்தியாகிரகம் நடத்த அனுமதி கோரி காங்கிரஸ் தலைவர்கள் George Joseph, Kesava Menon, T K Madhavan உள்ளிட்டோர் காந்திக்கு கடிதம் எழுதினர். அப்பொழுது அகிம்சை முறையில் போராட்டத்தை நடத்தி கொள்ள அனுமதி அளித்த காந்தி ஒருபோதும் வன்முறையை கையில் எடுக்கக் கூடாது என்றும் காவல்துறைக்கு போதுமான ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அன்று George Joseph, Kesava Menon, T K Madhavan, A K Pillai, Velayutha Menon, Neelakanta Namboothiri, Kelappan Nair, Masjid Sherif, Krishnasamy Iyer, Govindan, Sebastian உள்ளிட்டோர் வைக்கம் போராட்டத்தை தொடங்கினர். சரியாக சொல்வதென்றால் காங்கிரசின் உட்பிரிவான தீண்டாமை விலக்கு குழுவின் சார்பில் தான் வைக்கம் போராட்டம் ஆரம்பமானது. ஆரம்ப காலகட்டத்தில் பெரியாருக்கு வைக்கம் போராட்டத்திற்கு நேரடியாக எந்த தொடர்பும் இல்லை. அதற்கான அவசியம் பின்னாளில் தான் உருவானது. அந்த அவசியத்தை உருவாக்கியதில் காந்திக்கு முக்கியமான ஆனால் மறைமுகமான பங்கு உண்டு. ஜார்ஜ் ஜோசப், கேசவ மேனன் உள்ளிட்டோரின் வழிகாட்டுதலில் தினமும் மூவர் வீதம் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் வந்து போராடுவது என்று திட்டமிட்டனர். அதன்படி முதல் நாளன்று போராட்டத்தில் இறங்கிய புலையர் சமூகத்தைச் சேர்ந்த குஞ்சப்பா, ஈழவ சமூகத்தைச் சேர்ந்த பாகுலைன், நாயர் சமூகத்தைச் சேர்ந்த கோவிந்த படிக்கர் ஆகிய மூவரையும் திருவிதாங்கூர் சமஸ்தான அரசு கைது செய்தது. அதன் பிறகு அடுத்தடுத்து மூவர் போராட்டத்தில் இறங்குவதும் அவர்களை அரசு கைது செய்வதும் தொடர்ந்தது. அதன் மூலம் வைக்கம் போராட்டம் வீரியமெடுக்க தொடங்கிய நிலையில் காந்தி எழுதிய கடிதம் ஒன்று இந்து பத்திரிகையில் வெளியானது. சத்தியாகிரகம் நடத்தப்படும் பிரச்சனைகளுக்குரிய சாலைகள் தனிப்பட்ட நபர்களுக்கு சொந்தமானவை என்று சிவராம ஐயர், வாஞ்சீஸ்வர ஐயர் ஆகிய இருவர் தமக்கு தகவல் சொன்னதாக எழுதிய காந்தி சத்தியாகிரகத்தை நிறுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். மேலும் இது விஷயமாக பண்டித மாளவியாவின் சமரச ஏற்பாட்டிற்கு சம்மதிக்குமாறும் கேட்டுக்கொண்டிருந்தார். வைக்கம் போராட்டத்திற்கு காந்தியின் ஆசியும் ஆதரவும் தேவை என்று கருதி கொண்டிருந்த கே பி கேசவன் உள்ளிட்ட தலைவர்களுக்கு காந்தியின் கடிதம் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஒரு சேர ஏற்படுத்தியது. நிதி உதவி தொடங்கி தார்மீக ஆதரவு வரை காந்தியிடமிருந்துதான் என்றாலும் தந்தி மூலம் காந்திக்கு போராட்டக்காரர்கள் விளக்கம் கொடுத்தனர். குறிப்பாக தீண்டத்தகாதவர்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லப்படும் சாலைகள் தனியாருக்கு சொந்தமானவை அல்ல, கோவில் அறக்கட்டளையின் கட்டுப்பாட்டிலும் இல்லை. அவற்றை திருவிதாங்கூர் அரசே பராமரிக்கிறது. அந்த பராமரிப்பில் ஈடுபடுவோர் அரசு ஊழியர்களே என்று விளக்கமளித்த கேசவமேனன், பிராமணர்களுக்கும் சாதி இந்துக்களுக்கும் அந்த சாலைகளில் செல்வதற்கு உரிமை உண்டு என்றால் அந்த உரிமை தீயர்களுக்கும் புலையர்களுக்கும் உண்டு என்பதை உறுதி செய்ய வேண்டியது நம் கடமை என்பதால் வைக்கம் சத்தியாகிரகத்தை தொடர்ந்து நடத்த அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். ஆனால் காந்தியிடமிருந்து எந்த ஒரு சாதக பாதக பதிலும் வராத நிலையில் வைக்கம் போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்த ஆரம்பித்தனர் போராட்டக் குழுவினர். அதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களை கைது செய்து போராட்டத்தை முடக்க தயாரானது திருவிதாங்கூர் அரசு.
போராட்ட தலைவர்கள் அடுத்தடுத்து கைதானதால் வைக்கம் போராட்டம் தோல்வியடையும் அபாயம் உருவானது. அதை தடுப்பதற்கு காந்தியின் உதவி கோரி சில சத்தியாகிரகவாசிகள் கடிதம் எழுதினர். அப்போதும் வைக்கம் போராட்டம் குறித்து கூடுதலான எதிர்மறை செய்திகள் காந்திக்கு சொல்லப்பட்டிருந்தன. அதனால் அவரது பதில் வேறு திசையில் இருந்தது. சத்தியாகிரகிகளை திருவிதாங்கூர் அரசு கைவிட்டிருக்கலாம், நானும் கைவிடலாம். ஆனால் அவர்களுக்கு கடவுளிடம் நம்பிக்கை இருந்தால் கடவுள் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர்கள் என்னை நம்பிக்கொண்டிருந்தால் ஒடிந்த நாணல் குச்சி மீது தாங்கள் சாய்ந்திருக்கிறோம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். அவர்களிடம் இருந்து நான் பத்திரமான தூரத்தில் உள்ளேன். காங்கிரஸ் கமிட்டி அவர்களுக்கு எந்த உதவியும் தராமல் போகலாம், பண உதவியும் கிடைக்காமல் போகலாம், அவர்கள் பட்டினி கிடக்கும்படியும் நேரலாம் என்பதே காந்தியின் பதில். முக்கியமாக சத்தியாகிரகிகள் எல்லோரும் யோக்கியர்கள் என்று சொல்ல முடியாது, அதுபோலவே எதிரிகள் எல்லோரும் அயோக்கியர்கள் என்றும் சொல்ல முடியாது என்பது காந்தி எழுதிய பதிலின் முக்கிய பகுதி. அதில் ஆயிரம் செய்திகள் இருந்தபோதும் வைக்கம் போராட்டத்தை காந்தி முழுமையாக விரும்பவில்லை என்பதே அதன் சாரம். உண்மையில் இப்படி ஒரு பதில் காந்தியிடமிருந்து வரும் என்று காங்கிரஸ் தலைவர்கள் கணித்திருக்கவில்லை. அது அவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது. அதன் பிறகு ஜார்ஜ் ஜோசப்பும் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு போராட்டம் ஓய்ந்து விடுமோ என்ற அச்சத்தில் ஜார்ஜ் ஜோசப் உள்ளிட்டோர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பெரியாருக்கு கடிதம் எழுதினர். உண்மையில் தமிழ்நாடு காங்கிரஸில் ராஜாஜி, வரதராஜுலு நாயுடு, பெரியார் போன்றோர் இருந்தபோதும் பெரியார்தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிப்பார், போராட்டங்களை வீரியம் குறையாமல் நடத்துவார் என்பது அந்த தலைவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒருவேளை பெரியார் நேரில் வந்து போராட்டத்தை வழிநடத்தாத பட்சத்தில் அது பெருந்தோல்வியில் முடியும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமை போராட்டம் பலவீனப்படும் என்று ஜார்ஜ் ஜோசப், கேசவ மேனன் உள்ளிட்டோர் வலியுறுத்தியிருந்தனர். அந்த கடிதம் வந்து சேர்ந்தபோது பெரியார் மதுரை மாவட்டத்தில் உள்ள பண்ணைபுரம் என்ற ஊரில் பரப்புரையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். கடிதத்தின் உள்ளடக்கம் பெரியாரை போராட்டக் களம் நோக்கி உந்தி தள்ளியது. தீண்டாமை ஒழிப்பு போராட்டத்தில் பங்கேற்க இதைவிட பெரு வாய்ப்பு கிடைக்காது என்று கணித்தவர் துணிமணிகளை எடுத்துக்கொண்டு வைக்கத்திற்கு கிளம்பினார். ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதியன்று தொடங்கிய போராட்டத்தில் பங்கேற்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதியன்று வைக்கம் சென்றார் பெரியார். அப்படி வைக்கத்திற்கு புறப்படுவதற்கு முன்னால் தான் வகித்து வந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை கடிதம் வழியாக ராஜாஜியிடம் கொடுத்துவிட்டு சென்றார் பெரியார். கூடவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் விடுத்தார் பெரியார். ஆம், வைக்கம் போராட்டத்தில் ஈடுபடுவதால் தான் கைது செய்யப்படக்கூடும் என்ற போதும் அதை பற்றி கவலைப்படாமல் வைக்கத்திற்கு செல்வதாக சொன்ன பெரியார் காங்கிரஸ் தொண்டர்கள், பரப்புரையாளர்கள், அனுதாபிகள், அபிமானிகள் என்று யாராக இருந்தாலும் உடனே வைக்கத்திற்கு வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்றும், அப்படி வர முடியாதவர்கள் பணம் அனுப்பி உதவுங்கள், சிறப்பான லட்சியத்திற்காக உங்கள் ஒவ்வொருவரையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். கோவை ஐயாமுத்து, எஸ் ராமநாதன் ஆகியோருடன் பெரியார் வைக்கத்திற்கு வந்த செய்தி திருவிதாங்கூர் அரசருக்கு சொல்லப்பட்டது. தனது நண்பரான பெரியாரை ராஜ மரியாதையுடன் வரவேற்க விரும்பி திருவிதாங்கூர் அரசர் போலீஸ் கமிஷனர் பிட்டையும் திவான் பேஷ்கார் சுப்பிரமணிய ஐயரையும் அனுப்பி வைத்தார். திவான், தாசில்தார் என்று பலரும் வந்து பெரியாரை வரவேற்றதில் வைக்க மக்களுக்கு வியப்பு ஏற்பட்டது. திருவிதாங்கூர் அரசருக்கு எதிராக போராட்டம் நடத்த வந்த பெரியாருக்கு ஏன் அரசே ராஜ மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்தது. உண்மையில் டெல்லிக்கு செல்லும் வழியில் ஈரோட்டில் உள்ள பெரியாரின் பங்களாவில் தான் திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர் தங்கிச் செல்வது வழக்கம். தங்களுக்கு உதவி செய்த பெரியாருக்கு பதில் மரியாதை செய்யும் வகையிலேயே அவருக்கு ராஜ மரியாதை கொடுத்தார் திருவிதாங்கூர் மன்னர். விருந்தினர் மாளிகையில் பெரியார் தங்கிக் கொள்வதற்கும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். என்றாலும் நட்பு வேறு, அரசியல் வேறு என்பதில் தெளிவாக இருந்த பெரியார் பொதுக்கூட்டங்களில் பேசி போராட்டத்திற்கு மக்கள் ஆதரவை திரட்டினார் பெரியார். குறிப்பாக கீழ் சாதி மக்களான நாம் தெருவுக்குள் போவதால் தீட்டுப்பட்டுவிடும் என்று சொல்லும் வைக்கத்தப்பனை போட்டு வேட்டி துவைக்க வேண்டும் என்று ஆவேசமாக பேசினார் பெரியார். இங்கே வைக்கத்தப்பன் என்பது வைக்கம் சிவபெருமானின் பெயர். பெரியாரின் வருகைக்கு பிறகு போராட்டத்திற்கு புது ரத்தம் பாய்ச்சப்பட்டது. பொதுமக்கள் பெரிய அளவில் ஆதரவளிக்க தொடங்கினர். முதற்கட்டமாக பதினைந்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்கள் பேசியதால் போராட்டம் தீவிரமடைந்தது. போராட்ட களம் நோக்கி மக்கள் திரண்டு வந்ததை அபாய அறிகுறியாக உணர்ந்த திருவிதாங்கூர் அரசு பெரியார் பேசுவதற்கு தடை விதித்தது. பிறகு அவர் அந்த பகுதியில் போராட்டம் நடத்துவதற்கே தடை விதித்தது. ஆனால் பெரியாரும் கோவை ஐயாமுத்துவும் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபடவே அவர்களை கைது செய்தது. ஒரு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அருவிக்குத்தி சிறையில் அடைக்கப்பட்டார் பெரியார். அந்த செய்தி கேட்டு வைக்கத்திற்கே நேரில் வந்த பெரியாரின் மனைவி நாகம்மையும் சகோதரி கண்ணம்மாளும் வைக்கம் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டனர். இத்தனைக்கும் சென்னைக்கு சென்று மருத்துவம் பார்த்துவிட்டு வருவதாக நாகம்மையிடம் சொல்லிவிட்டே வைக்கத்திற்கு வந்திருந்தார் பெரியார். எப்போது ஒரு மாத கால சிறைவாசம் முடியும் என்று காத்திருந்த பெரியார் வெளியே வந்ததும் மீண்டும் போராட்டத்தில் இறங்கினார். அப்போது வைக்கம் குறித்த செய்திகள் திருவிதாங்கூரை கடந்து பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பரவியிருந்தன. வைக்கம் சாதி கொடுமையை எதிர்த்து போராட ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் என்று மணியாடர் அனுப்பினார்கள். போராட்டக்காரர்கள் தங்குவதற்கு வசதியாக பந்தல் போட்டு அங்கேயே சமையலும் நடந்தது. அரிசி பருப்பு தொடங்கி காய்கறிகள் வரை எல்லாமே புரவலர்களால் தரப்பட்டன. சத்தியாகிரகிகள் தங்கிக் கொள்வதற்கு நாராயணகுருவின் ஆசிரமம் பயன்படுத்தப்பட்டது. பஞ்சாபிலிருந்து சுமார் இருநூறு சீக்கியர்கள் வைக்கத்திற்கே வந்து சொந்த செலவில் தங்கி போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தனர். இப்படி வைக்கம் போராட்டத்திற்கான ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டிருந்த சூழலில் பெரியாருக்கு ராஜாஜியிடம் கடிதம் வந்தது. தமிழ்நாட்டிலிருந்து சென்று திருவிதாங்கூரில் போராட்டம் நடத்த வேண்டாம், அங்கிருந்து திரும்பி தமிழ்நாட்டில் கட்சி வேலைகளை பார்க்கலாம் என்று எழுதியிருந்தார் ராஜாஜி. ஆனால் அதற்கு பெரியார் செவி சாய்க்காத நிலையில் காந்தியிடமிருந்து ஒரு அறிவிப்பு வெளியானது. வைக்கம் போராட்டம் இந்துக்கள் தொடர்பான போராட்டம், அதில் இந்துக்கள் மட்டுமே ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும் என்று அறிவுறுத்திய காந்தி, கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட மாற்று மதத்தினர் வைக்கம் போராட்டத்திலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அத்தோடு இந்த போராட்டத்திலிருந்து விலகி இருக்குமாறு ஜார்ஜ் ஜோசப்புக்கு கடிதம் எழுதினார் ராஜாஜி. அதன் பிறகும் பெரியார் உள்ளிட்டோர் போராட்டத்தை தீவிரப்படுத்தவே ஆத்திரமடைந்த திருவிதாங்கூர் அரசு பெரியாரை கைது செய்து ஆறு மாத கடுங்காவல் சிறை தண்டனை விதித்தது. அப்போது கைது செய்யப்பட்ட பெரியாரை திருவனந்தபுரம் மத்திய சிறையில் அடைத்து வைத்தது திருவிதாங்கூர் அரசு. சிறைக்குள் பெரியார் எப்படி நடத்தப்பட்டார் என்பதை கே பி கேசவ மேனன் தனது வாழ்க்கை குறிப்பு புத்தகத்தில் விரிவாக பதிவு செய்தார். கால்களில் விலங்கு சங்கிலி, தலையிலே கைதிகள் நெய்யும் ஒரு குல்லா, முழங்காலுக்கு கீழே தொங்கும் வேட்டி, கழுத்தில் கைதி எண் குறிக்கப்பட்ட மரப்பட்டை ஆகியவற்றுடன் சிறையில் அடைக்கப்பட்டார் பெரியார். அந்த சிறையில் தண்டனை பெற்ற கொலையாளிகளும் கொள்ளையர்களும் அடைக்கப்பட்டிருந்தனர். அவர்களோடு சேர்த்துத்தான் பெரியார் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டியிருந்தது என்பது கே பி கேசவ மேனனின் பதிவு. அத்தோடு ஒரு சாதி இந்து என்று சொல்லக்கூடிய நிலையிலேயே உள்ளே ஒருவர் கேரளத்தில் உள்ள தீண்டத்தகாத மக்களுக்கு உரிமை வாங்கி கொடுப்பதற்காக செய்த தியாகம் நமக்கு புது வாழ்வு தந்திருக்கிறது. இந்த உன்னதமான லட்சியத்திற்காக அவர் அனைத்தையும் இழக்க தயாராக இருக்கிறார் என்று குறிப்பிட்ட கே பி கேசவமேனன், ஈவேரா அவர்களுக்கு இருக்கக்கூடிய நாட்டுப்பற்று, உற்சாகம், அனுபவம், பெருந்தன்மை, பக்குவம் ஆகியவற்றை கொண்ட இன்னொருவரை இந்த நாட்டிலே பார்க்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார். சிறையில் பெரியார் அடைக்கப்பட்டிருந்த சமயத்தில் கேரள ஆதிக்கவாதிகள் சிலர் பெரியாருக்கு எதிராக சத்ரு சம்ஹார யாகம் நடத்துவதாகவும் அது பெரியாருக்கு மரணத்தை உருவாக்கும் என்றும் செய்தி பரவி அது சிறையில் இருந்த பெரியாரின் கவனத்திற்கு வந்தது. மூட நம்பிக்கைகளை முற்று முழுதாக வெறுக்கக்கூடியவரான பெரியார் சத்ரு சம்ஹார யாகத்தை நினைத்து சிரித்துக் கொண்டார். பின்னர் மன்னருக்கு உடல்நிலை சரியில்லை என்ற செய்தி சிறைக்கு வந்து சேர்ந்தது. அன்றிரவு சிறைக்குள் இருந்த பெரியாரை வேட்டுச் சத்தம் ஒன்று அதிர வைத்தது. என்ன ஏதென்று விசாரித்த போது மன்னர் திருநாடு எழுந்து விட்டார் என்றார் சிறை காவலர். திருநாடு எழுந்து விட்டார் என்றால் மரணமடைந்து விட்டார் என்று பொருள்.
என்னங்க இது சத்தம்?
ராஜ குடும்பத்திலே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா இப்படித்தான் வெடிப்பாங்க. இப்ப என்ன நடந்ததோ?
மகாராஜா மரணம் அடைஞ்சிட்டார், மகாராஜா மரணம் அடைஞ்சிட்டார், மகாராஜா மரணம் அடைஞ்சிட்டார், மகாராஜா மரணம் அடைஞ்சிட்டார்.
வேடிக்கையை பாத்தீங்களா நாய்க்கரே? நீங்க சத்து போகணும்னு நம்பூரிங்க யாகம் பண்ணாங்க.
ஆனா அது மகாராஜாவுக்கு போய் சேர்ந்து போச்சு.
நான் செத்து போகணுங்கிறதுக்காக நம்பூதிரிகள் யாகம் பண்ணது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அதை விட பெரிய முட்டாள்தனம் அந்த யாகத்தினால மகாராஜா செத்து போனதா நீங்க நம்புறது.
சத்ரு சம்ஹார யாகம் எதிர்பலனை கொடுத்து விட்டதோ என்று பதபதைத்து விட்டனர் யாகம் நடத்தியவர்கள். திருவிதாங்கூர் மன்னரின் மறைவையொட்டி கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அவர்களோடு வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்ட பெரியாரும் விடுதலையானார். உண்மையில் திருவிதாங்கூர் மன்னரின் திடீர் மரணம் வைக்கம் போராட்டத்தில் திருப்பு முனையாக மாறியது. சரியாகச் சொல்வதென்றால் மன்னரின் மரணத்தை தொடர்ந்து வைக்கம் போராட்டம் இறுதி அத்தியாயத்தை நோக்கி நகரத் தொடங்கியது. வைக்கம் போராட்டத்தை பரிசீலித்து அதற்கு ஒரு தீர்வை கொடுக்க தயாரானார் திருவிதாங்கூர் ராணி. அது குறித்து சமஸ்தான ராணியின் சார்பில் ராகவையா என்பவர் ராஜாஜிக்கு கடிதம் ஒன்றை எழுதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார். அந்த கடிதத்தின் உள்ளடக்கத்தை புரிந்து கொண்ட ராஜாஜி உடனடியாக காந்திக்கு தகவல் கொடுத்து திருவிதாங்கூர் ராணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு கேட்டுக்கொண்டார். நியாயமாக பெரியாருக்குத்தான் ராஜாஜி தகவல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் ராஜாஜியோ பெரியாரை தவிர்த்துவிட்டு காந்திக்கு செய்தியை அனுப்பினார். விஷயத்தை புரிந்து கொண்ட ராணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாரானார் காந்தி. வைக்கம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்து ஆரம்ப ஆதரவை கொடுத்தவர் காந்தி என்ற போதும் அந்த போராட்டத்தை அவர் தொடர்ச்சியாக ஆதரிக்கவில்லை. இடையிலேயே நிறுத்திவிடுமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு அந்த போராட்டத்தில் பங்கேற்ற மாற்று மதத்தினரை விலகி நிற்கச் சொன்னார். காரணம், வைக்கம் போராட்டத்தை காந்தி மத பிரச்சனையாகத்தான் பார்த்தாரே தவிர மனித உரிமை பிரச்சனையாகவோ சுயமரியாதை சிக்கலாகவோ சமூக நீதி குறைபாடாகவோ பார்க்கவில்லை. என்றாலும் வைக்கம் போராட்டம் வெற்றியை நோக்கி நகரத் தொடங்கியதுமே வைக்கத்திற்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்த தயாரானார் காந்தி. அதனைத் தொடர்ந்து ராணியை சந்திக்க திருவிதாங்கூருக்கு வந்த காந்தி திருவிதாங்கூர் அரசாங்கத்தின் அழைப்பு குறித்து பெரியாரிடம் பேச விரும்பினார். அந்த செய்தி கிடைத்ததும் காந்தியை நேரில் வந்து சந்தித்தார் பெரியார். அப்போது ராணி எடுத்திருக்கும் முடிவு பற்றி சொன்ன காந்தி தன்னையும் ராஜாஜியையும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருப்பதாக சொன்னார். உடனடியாக சம்மதம் சொன்னார் பெரியார். அதனைத் தொடர்ந்து காந்தி திருவிதாங்கூர் ராணி சந்திப்பு நடந்தது. அப்போது ஆலய நுழைவு போராட்டத்தை தொடங்க மாட்டேன் என்று ஈவேரா உத்தரவாதம் கொடுத்தால் உடனடியாக தெருவுக்குள் நுழைவதற்கு போடப்பட்டுள்ள தடையை நீக்கிவிடலாம் என்று நிபந்தனை விதித்தார் ராணி. அந்த சந்திப்பு முடிந்த கையோடு பெரியாரை வந்து சந்தித்தார் காந்தி. ராணியின் நிபந்தனையை சொன்னார். உண்மையில் ஆலய நுழைவுதான் நமது லட்சியம் என்றாலும் அதற்கான போராட்டத்திற்கு மக்களை பக்குவப்படுத்தும் வரை ஆலய நுழைவு விவகாரத்தை கையில் எடுக்கப் போவதில்லை என்றார் பெரியார். அதனைத் தொடர்ந்து காந்தியும் ராணியை சந்தித்து பேசியதைத் தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்கி உத்தரவிட்டார் திருவிதாங்கூர் ராணி. என்றாலும் வைக்கம் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி பெரியாருக்கு கிடைத்த வெற்றியாகவே பார்க்கப்பட்டது. அதனால் தான் வைக்கம் போராட்ட வெற்றி விழாவை பெரியார் தலைமையில் நடத்தினார்கள். வைக்கம் போராட்டத்தை வழிநடத்தி வெற்றி பெறச் செய்த பெரியாருக்கு வைக்கத்தில் சிலை எடுத்து புகழ் சேர்த்தனர் கேரளத்து மக்கள்.
இந்த இடத்தில் பெரியாருக்கு தரப்பட்ட வைக்கம் வீரர் என்ற அடைமொழியை பற்றி சொல்ல வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வைக்கம் போராட்டம் நிகழ்ந்த தருணத்தில் ஈவே ராமசாமி நாயக்கரை வைக்கம் வீரர் என்று எழுதினேன். அது அவருக்கு ஒரு பட்டப்பெயராகவே பிற்காலத்தில் ஆகிவிட்டது என்று திரு we Kalyana Sundaranar குறிப்பிட்டுள்ளார். ஆம், பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற அடைமொழியை தந்தவர் திருவிக்கா. அந்த வகையில் வைக்கம் போராட்டம் என்றாலும் வைக்கம் வீரர் என்றாலும் எல்லோருக்கும் நினைவுக்கு வருபவர் பெரியார். எல்லோருக்கும் நினைவுக்கு வரவேண்டியவரும் பெரியாரே. ஏனென்றால் பெரியார் களமிறங்கி பேசி போராடி சிறை கொடுமைகளை அனுபவித்து வெற்றி கொடி நாட்டிய சமூக நீதி போராட்டங்களுள் அதிமுக்கியமானது வைக்கம் போராட்டம்.
அவர் தாம் பெரியார், பார் அவர் தாம் பெரியார். தமிழர் தவம் கொடுத்த நன்கொடை, தன்மானம் பாயும் தலைமேடை, நமக்கு தாண்டி அந்த வாட்படை, நம்மை அவரின் போருக்கு ஒப்படை. அவர் தாம் பெரியார், பார் அவர் தாம் பெரியார். அன்பு மக்கள் கடலின் நீரில் அறிவு தேக்கம் தங்க தேரில் அவர் தாம் பெரியார், பார்.